ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே அறுவடை பண்ணியிருக்கேங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையிலேருந்து பார்ப்போம். இந்த பாருங்க, பிரண்டை வந்து இரண்டு வகையான பிரண்டை வந்து என்னுடைய கார்டனில் வச்சுருக்கேங்க. ஒன்று பார்த்தா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உருட்டு பிரண்டைங்க. உருட்டு பிரண்டை வந்து நல்லாவே வருதுங்க. நல்லா ஸ்பீடாகவே கொடி பந்தலுக்கு போயிடுதுங்க. இது வந்து உருட்டு பிரண்டை. இது வந்து நம்ம நாட்டு பிரண்டைங்க. இப்போ இந்த வயல் வேலியிலலாம் கிடக்கும் பார்த்தீங்களா தோட்டத்தில், அது அந்த பிரண்டைங்க. இது வந்து உருட்டு பிரண்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரைங்க, வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரைங்க. இது என்னுடைய கார்டனில் நிறையவே இருக்குது. இதை கட் பண்ணி எடுக்க எடுக்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. ஆனால் ஒவ்வொரு லீஃபும் பார்த்தீங்களா, இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து அடிக்கடி சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு நல்லா தெரியுங்க. கண்ணு நல்லா தெரியுமாங்க, கண் பார்வை. நான்லாம் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். இங்கே பாருங்கள், அதுவும் இப்போ தொடர்ந்து மழை பெய்யுதா, அதோட லீஃபெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு தண்டுமே பாருங்கள் எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்களேன். என்னுடைய கார்டனில் வந்து ரெண்டு வகையான பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன். ஒன்று இது பச்சைங்க, இன்னொன்று வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து இது பருப்பு போட்டு செஞ்சு கூட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பு கீரை, பருப்பு கீரை குப்பை கீரை இருந்துச்சு. இப்போ மாட்டுச்சாணம் நம்ம வந்து பேக்கில் போடுறோம்ல செடிக்கு, அதில் எல்லாத்துலேயுமே வருதுங்க. இந்த பருப்பு கீரையும் வருது, இந்த குப்பை கீரையுமே வருது. நம்ம இது நம்ம தனியாகவே வந்து விதை போட்டு வளர்க்கணும் இல்லைங்க. எல்லா பேக்லேயுமே மாட்டுச்சாணம் பயன்படுத்துறதுனால எல்லா பேக்லேயுமே இது வந்து ஒன்று ஒன்று வந்துடுதுங்க. இது பருப்பு கீரை. அடுத்து வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குப்பைக்கீரை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாரண கீரைங்க. இதுவுமே அப்படித்தான் எல்லா பேக்லேயுமே சாரணக்கீரை இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து இன்றைக்கி வந்து ஒரு கலவைக்கீரையாக இது செஞ்சு சாப்பிட போகிறேங்க. எனக்கு இந்த மாதிரி கலவைக்கீரையாக செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரைங்க. தம்பட்டை அவரை வந்து இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய கார்டனில் எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதத்தில் எடுத்தால் தாங்க நல்லா சாம்பாருமே சூப்பராக இருக்கும். கறி போல் இருக்குங்க இதை சாப்பிட்டோம்னா. இதுக்கு வந்து சாம்பார் வைக்கலாம், இல்லைன்னா குருமா வச்சு சாப்பிட்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா காராமணி ஒரு மூணே மூணு காராமணி இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ பாகக்காய். நான் எப்போவுமே பாகக்காய் எடுத்துக்கிட்டு இருப்பேன் என்ன. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகா. இது வந்து எல்லோ ஜுவல்லரிங்க. இதோடைய பேர் வந்து எல்லோ ஜுவல்லரி. காய் வந்து பச்சையாக தாங்க காய்க்குது. ஆனால் வந்து பழுத்ததுக்கப்புறம் எல்லா மிளகாயும் செவப்பாக இருக்கும். ஆனால் இந்த மிளகா பாருங்களேன் எவ்வளோ எல்லோ பியூராக இருக்குது பாருங்க. இதுக்கு பேர் வந்து எல்லோ ஜுவல்லரிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது நார்மல் மிளகா தாங்க. எப்போவுமே நம்ம நம்ம பயன்படுத்துவோம் மாடியில். அதே போல் தாங்க இது பாருங்கள், ரெண்டு கலர் பாருங்கள். மிளகாயிலே பாருங்கள், இது வந்து எல்லோ, இது வந்து ரெட்டு. இது பார்க்கவே எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்துட்டு ஒரு 1/4 கிலோ இருக்குங்க. இது கத்திரிக்காய் பறிச்சுங்க. இங்கே இருங்க, பச்சை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், யானை தந்த வெண்டை, சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, யானை தந்த வெண்டை. இங்கே பாருங்க எல்லாம் வெண்டைக்காயே ஒரு 1/4 கிலோ இருக்கும். இதை வச்சு ஒரு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை அளவுக்கு புதினா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம வாங்கணும் இல்லைங்க. காலையில் எந்திரிச்சா மேலே மாடிக்கு வந்துட்டு நம்ம கார்டனில் என்னென்ன இருக்குதுன்னு சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்துட்டு இது மாதிரி இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப மணமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதாங்க என்னுடைய அறுவடை. இன்றைக்கி 4 வகையான கீரை எடுத்திருக்கேன். 4 வகையான கீரையை வந்துட்டு ஒரு கலவை கீரையாக செஞ்சு சாப்பிட்லான் இருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.